அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை, மகம் நட்சத்திரம், புனர்பூசம் நான்காம் பாதம். புனர்பூசம் குரு நான்காம் பாதம் எனில் அது நவாம்சத்தில் சந்திரன் வீட்டில் அமரும். எனவே குரு சந்திரனை வைத்துத்தான் பார்த்து பலன் சொல்ல வேண்டும். அப்படி பார்க்கும்போது இதனுடைய விசேஷ பெரும் விசேஷ பலன் என்ன? நாம் சாதாரணமாக பார்க்கிறோம், மகிழ்ச்சியை காட்ட மலர்ச்சியை காட்ட சிரிக்கிறோம், வாய் சிரிக்கிறது. அந்த சிரிப்பை பார்த்ததும் சந்தோஷப்படுகிறோம். ஆனால் உள்ளுக்குள் நமக்கு ஒரு மலர்ச்சி ஏற்படவில்லை. ஒரு சிலர் சிரிப்பார்கள், கண்களும் சிரிக்கும். கண்கள் சிரிக்குமா? சிரிக்கும். நீங்கள் ஒருவரது முகத்தை அந்த மூக்கு வரை அப்படி மூடிக்கொண்டு கண்களை மட்டும் பார்ப்பதாக இருந்தால் பல புகைப்படங்களை பார்க்க வேண்டும். இதன் அர்த்தம் உங்களுக்கு தெரிய வரும், புரிய வரும். உதாரணத்திற்கு ரமணருடைய கண்ணை மட்டும் பாருங்கள், அது சிரிக்கும். ரமண பகவானுடைய கண்களை மட்டும் நீங்கள் மற்றதையெல்லாம் மூடிவிட்டு கண்களை மட்டும் பார்த்தால் அந்த கண்கள் சிரிக்கும். அந்த கண்கள் சிரிக்கும் சிரிப்பு இருக்குதே, அதுதான் இவர்களினுடைய இலக்கணம். முகமலர்ச்சி நன்றாக காட்டுவார்கள். இவர்களுடைய அன்புக்கு முன் அனைத்து உயிரினங்களும் அடங்கும். அப்படிப்பட்ட ஒரு வசீகரம் தன்மை இவர்களுக்கு உண்டு. அநேகமாக எல்லார் வீட்டிலும் இது இருக்குமா? இருக்கிறது. மகன் மீது தாய் காட்டும் பார்வை, பாசம் இவற்றில் இருக்கிறது. இந்த தாய் அடுத்தவரிடம் காட்ட மாட்டால் காட்ட முடியாது, பெற்ற பிள்ளையிடம் மட்டும் காட்ட முடியும். ஆனால் இதே பார்வையை உலகெங்கும் அனைவருக்கும் காட்டினால் அதுதான் கருணை. அந்த கருணை கண்கள் இவர்களுக்கு உண்டு.
உள்ளன்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை இவர்களை பார்த்துதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களது பாசத்தில் சுயநலமே இருக்காது. அடுத்தவர் நலனை பார்ப்பதில் மட்டுமே இருக்கும். இந்த ஒரு பண்பு சிறந்த பண்பு. இவர்களோடு யார் பழகினாலும் இருந்தாலும் இருக்கும்போது பழகும்போது அந்த அருமை பெருமை தெரியாது. அவர்கள் இல்லாத போது படுகின்ற நரக வேதனை இருக்கிறதல்லவா, அது சொல்லி மாளாது. அப்படிப்பட்ட மனிதர்களை அன்பால் இணைக்கும் ஒரு அதிசய கயிறு இவர்கள். இவர்கள் எந்தெந்த இடத்திற்கு அருகதையானவர்கள்? அன்னை தெரசா ஒரு பொதுநலத் தொண்டு, சரி, அதற்கு அருகதையானவர்கள். மருத்துவர்கள், செவிலியர்கள் இதுபோன்று இருந்தால் மருந்தின் மூலமாக அவர்களது நோய் தீர்வதை விட இவர்களது பேச்சின் மூலமாகவே தீரும், அதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே மக்களுக்கு தொண்டாற்றும் பொதுநலத் தொண்டுகள் எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலைகளுக்கெல்லாம் இவர்கள் அருகதையானவர்கள். அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும், நல்ல உள்ளத்தோடு செய்தாலும் அந்த நல்ல எண்ணம் நல்ல உள்ளம் வெளி உலகுக்கு தெரியாது. கவனம். ரிஷப ராசி அன்பர்களே, வித்தையில் சிறந்தவரான உங்களுக்கு உங்கள் வித்தையின் மூலம் சிறந்த ஒன்று இன்று கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியும் இன்று நன்முயற்சி. அந்த முயற்சியால் கிடைக்க பெறுவதும் பெருமைக்கு உரியதே. நல்ல நாள். கடகராசி அன்பர்களே, கவனம் தேவை. பணத்தை செலவு செய்வதிலும் வார்த்தையை பிரயோகிப்பதிலும் கவனம் தேவை இன்று.
சிம்ம ராசி அன்பர்களே, இன்று தானே ஒரு முடிவெடுத்து யாருடைய யோசனையும் கேட்டு பெறாமல் தனித்து யோசித்து தனித்து செயல்பட்டு பெருத்த வெற்றியை பார்ப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய உங்களது சிந்தனை முழுமையாக, செயல் முழுமையாக நாளைய தினம் நடக்க இருக்கும் ஒரு நற்செயலை பற்றியதாக இருக்கிறது. அந்த செயல் நல்லபடியாக முடியும், கவலை வேண்டாம். துலாம் ராசி அன்பர்களே, நல்ல நாள். உச்சகட்ட லாபம் இன்று நீங்கள் பார்க்கும் லாபம். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல பெயர் கிடைக்கும், புகழ் உண்டு, பணம் உண்டு, அனைத்தும் உண்டு. செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய முறையில் செய்து வெற்றி பெற்றதால் இது நடக்கும். தனுசு ராசி அன்பர்களே, ஒரு கணம் நில்லுங்கள். நீங்கள் செய்ய உத்தேசித்து இருக்கும் ஒரு செயல் நல்ல செயலாக இன்று காட்டவில்லை. யோசித்து பார்த்து செய்யுங்கள் எதையும். மகர ராசி அன்பர்களே, முன்பின் தெரியாதவர்கள் கூட உங்களுக்கு உதவிடும் நாள் இந்த நாள். நல்ல நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, நடக்க வேண்டிய ஒரு நல்ல மங்கள காரியத்தை இன்று நீங்கள் நடத்தி காட்டுவீர்கள். மீன ராசி அன்பர்களே, சாதாரணமாக உங்களுக்கு போட்டி பந்தயம் இவைகளெல்லாம் அவ்வளவாக பிடிக்காது.
சுமூகமாக செல்லத்தான் விரும்புவீர்கள். இன்று சற்று வித்தியாசமாக ஒரு போட்டியில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு நீங்களும் கலந்து அதில் வெற்றி பெறுவதாக காட்டுகிறது. நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.